ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் தீபாவளிக்கு அப்புறம் ரொம்ப டயர்டாகி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான் டயர்டாகி இப்போ தான் கொஞ்சம் தைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் வந்து லாஸ்ட் டைம் நம்ம டெய்லரிங் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டது வந்து இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து கழுத்து வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு டைப்பில் வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஒன்று வந்து எம்மிங் பண்ணலாம், இன்னொன்று வந்து பைப்பிங் மெத்தடு, இன்னொன்று வந்து தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணலாம். இந்த மாதிரி மூணு விதமாக வந்து ஃபினிஷ் பண்ணலாம். நான் சொல்கிறது லைனிங் ப்ளவுஸ் கிடையாது, நார்மல் ப்ளவுஸ். இப்போ இந்த நார்மல் ப்ளவுஸில் இன்றைக்கி நான் வந்து எது வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா பைப்பிங் மெத்தடு தான். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த மூணு விதமான ஃபினிஷிங்குமே நான் உங்களுக்கு வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பைப்பிங் மெத்தடு. இது எப்படின்னா நம்ம எப்பவும் போல் கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை வச்சு உள்ளே வந்து நம்ம வந்து மடித்து தைக்கணும். அந்த த்ரெட் பைப்பிங் வந்து பார்த்துருக்கீங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது வந்து துணி அப்படியே வச்சுட்டு நம்ம இதை வந்து ஃபோல்ட் பண்ணி அப்படியே தைக்கணும் இந்த மாதிரி. இதுதான் வந்து பைப்பிங் மெத்தட். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து நல்லா உருட்டையாக வந்து இருக்கும். ஒரே ஒரு தையல் மட்டும்தான் வெளியே தெரியும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணுறது. இது வந்து இருக்கிற மெத்தட்லேயே ரொம்ப ஈஸியாக வந்து தைக்க முடியும் அப்படின்னா அது இதுதான். ஏன்னா இது வந்து ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. பிகினர்ஸ் கூட வந்து இதை ஈஸியாக தைக்கலாம். அதே கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே மடித்து ரெண்டு தையல் வந்து போட்டுடணும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்மிங் பண்ணுறது. இது வந்து நம்ம அதே மாதிரி தான் கிராஸ் பீஸ் வச்சு ஃபஸ்ட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து மடிச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எம்மிங் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த தையலுமே வந்து வெளியில் தெரியாது. ஆனால் இதுதான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா தையல் வெளியில் தெரியாது இல்லையா, ரெண்டு தையலுமே நம்மளுக்கு உள்ளே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக நம்ம கை வச்சு எம்மிங் பண்ணி முடிக்கணும். ஓகேங்களா? இங்கே தெரியுது பாருங்கள் தையல், இதுதான் வந்து எம்மிங் பண்ணுறது. இதில் மேலே ஒரு தையல் கூட வந்து நமக்கு தெரியாது, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி மெத்தட் தான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போது இந்த மூணு மெத்தட்லேயுமே ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தையல் போட்டு முடிக்கிறாங்க இல்லையா, அதுதான். இந்த மூணுமே வந்து நம்ம டெய்லி வந்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கேட்பாங்க. அதில் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு எது வந்து காமிக்க போகிறேன் அப்படின்னா பைப்பிங் மெத்தடு தான். அதுக்கப்புறமா இந்த எம்மிங்கும் அதுக்கப்புறம் தையல் போடுறது ரெண்டுமே வந்து வேறு ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு தைச்சு காமிக்க போகிறது இந்த பைப்பிங் மெத்தடு தான். இது இதுக்கு நாம் முதல்ல கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஆல்ரெடி வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு டெமோ காட்டுறேன். இதுதான் வந்து துணி, இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக, அதாவது நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணியே காமிக்கிறேன். இப்படி நம்ம அந்த துணியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அதை வந்து அந்த நூல் அந்த நூல் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து வந்து கட் பண்ணி எடுத்தோம். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் பீஸு.
இதையே வந்து ஒரு துணி நேராக இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி கிராஸில் வந்து வைக்கணும். ஏன்னா கிராஸில் கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லா இழுவை கொடுக்கும். அப்போ நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கழுத்துன்னும் போது பின்னாடி வந்து வளைஞ்சு வருது இல்லையா, ஸோ அதுக்கு நமக்கு கிராஸ் பீஸ் வச்சாதான் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி வந்து ஒரு துணியோடைய சைடில் இந்த மாதிரி கிராஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதுதான் வந்துட்டு கிராஸ் பீஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இங்கே பாருங்க, நான் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து வச்சு வந்து ஜாயின் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவுமே வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் அப்படியே வந்து ஒரு தையல் போட்டு இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி பிரிக்கும்போது நம்மளுக்கு அது நேராக வந்து வரும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு இது புரியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கிராஸ் பீஸ் மேலே அப்படியே இன்னொரு துணியை நேராக இதுக்கு நேராக வந்து அப்படியே வச்சு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். நீங்கள் எப்படி வேணும்னாலுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கிராஸ் பீஸையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே வந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா பீசஸையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை எல்லாமே கரெக்டாக தச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக தச்சிருக்கோமா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தையல் இருக்கா, இந்த தையல் இருக்கா, இதே மாதிரி அந்த நம்ம ஜாயின் பண்ணியிருக்க எல்லா தையலும் ஒரே பக்கமாக வரணும். ஒரு சைடு இந்த பக்கமும் ஒரு சைடு அந்த பக்கமும் வந்து வரக்கூடாது. இப்படி நம்ம தச்சிருக்க, அதாவது நம்ம ஒரு பீஸும் இன்னொரு பீஸும் வந்து ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அது ரெண்டுமே வந்து ஒரே பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்படி செக் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக மடிக்கக்கூடாது. அதாவது ஒரு கால்வாசி மூணாக மடிக்கிறோம் இல்லைங்களா, அதில் ஒரு பங்கு மட்டும் நம்ம வந்து மடிச்சுக்கணும். இப்போ நான் மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டு வரணும். எந்த இடத்துல தையல் போடணும் அப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். கார்னரில் இப்போ நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் வந்து போட்டுட்டு வரணும். அந்த மடிக்கிற இடத்துல வந்து போடக்கூடாது. அதே மாதிரி இங்கே தையல் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கம் தான் வந்து அந்த துணி வந்து மடிக்கணும். ஓகேங்களா? அந் ஆப்போசிட் பக்கம் மடிக்கக்கூடாது. கரெக்டாக தையல் போட்டிருக்க இடத்துல இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு போல், அதாவது நம்ம தச்சிருக்கிறதுல ஒரு பங்கு, ஓகேங்களா, மூணுல ஒரு பங்கு வந்து மடிச்சுக்கணும். ஓகேங்களா? மடிச்சுட்டு நான் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒயிட் கலர் லைனு, அந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து தையல் போட்டுட்டு வரணும். இப்படி வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்க அந்த இது ஃபுல்லாக அப்படியே வந்து நீட்டாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக அந்த கார்னரில் தான் வந்து தையல் போட்டு வரணும். நடுவுலலாம் வந்து தையல் போடக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி அந்த கார்னரில் ஒட்டின மாதிரி வந்து நீங்கள் தையல் போட்டே வாங்க. அப்போ தான் நம்ம அதை முடித்து ஃபினிஷ் பண்ணும்போது அந்த தையல் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தையல் போட்டது உள்ளே இருக்கா, இந்த மாதிரி உள் பக்கம் அது வரா மாதிரி தான் வந்து நம்ம வந்து இந்த தையல் வந்து போடணும். இப்படி கார்னரில் தையல் போட்டால் மட்டும்தான் நம்ம கழுத்து ஃபினிஷ் பண்ணும்போது எந்த தையலுமே வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியாது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கிராஸாக ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடம், அதனால கொஞ்சம் மேலே ஏறி இறங்கி தான் இருக்கும். ஆனால் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி வந்து தையல் போட்டு ஃபுல்லாக வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள், நான் தையல் எங்கே போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா அந்த கார்னரில் தான் வந்து தையல் வந்து இருக்கணும். இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம தச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு தைக்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். இதை நீங்கள் தைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம அப்படியே வந்து ப்ளவுஸ் பீஸில் வந்து வச்சு தைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த ப்ளவுஸோடைய மேல் பக்கத்துலேருந்து தான் நம்ம அந்த ஜாயின் பண்ணியிருக்க அந்த கழுத்து பீஸை வந்து வச்சு தைச்சிட்டு வரணும். காஜா கட்டக்கூடிய இடம் இருக்குது இல்லைங்களா, அதை ஆல்ரெடி நான் வந்து தைச்சி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே வைக்கணும். இப்போ நம்ம தச்சிருக்கோம் இல்லைங்களா, தையல் போட்டு அது வந்து இந்த முனை சைடு வரா மாதிரி வச்சு தைக்கக்கூடாது. இதை அப்படியே திருப்பிட்டு தையல் போட்டது இந்த சைடு இருக்கணும். இங்கே பாருங்கள், மடிச்சிருக்கிறது தெரியுது இல்லைங்களா? இது வந்து ஆப்போசிட் சைடில் இந்த மடிக்காத பக்கம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம அந்த கழுத்து ஓரமாக வச்சு தைச்சிட்டு வரணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மடிச்சிருக்கிறது வந்து அந்த சைடு இருக்கணும். அந்த த மடிக்காத ஒரு பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து அந்த கழுத்து ஓரமாக வச்சு அப்படியே வந்து தைச்சிட்டு வரணும். அதே மாதிரி அந்த மடிச்சிருக்கிறது வந்து மேலே இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. கமுத்து வச்சு தைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி மேலே இருக்கா மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? நான் அந்த முனையில் வந்து காஜா பட்டி வந்து தைச்சதுனால கழுத்தோட பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு நான் தைச்சிட்டு வரேன். இப்படி தைக்கும்போது அந்த ஒரு கைடு அளவு, ஓகேங்களா, அந்த ஒரு கைடு அளவு தான் வச்சு நம்ம தைச்சிட்டு வரணும். அந்த சைடு வந்து எக்ஸ்ட்ராவாக துணி போகக்கூடாது. பாருங்கள், நான் அந்த தையல் ஊசி போடுறேன் இல்லைங்களா, அதுக்கு இந்த பக்கம் வந்து அந்த துணி வந்து வெளியில் வரக்கூடாது. கரெக்டாக அந்த ஒரு கைடு அளவு மட்டும் அளவு பார்த்து அப்படியே வந்து தைச்சிட்டு வரணும். இப்படி தைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பைப்பிங் வந்து உருட்டி தைக்கும்போது ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? இல்லை நீங்கள் துணி வந்து அந்த பக்கம் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பைப்பிங்கோட சைஸ் வந்து மாறும். அதே மாதிரி இந்த ஷோல்டர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பேக் சைடு பக்கம் வரா மாதிரி வச்சு தை தைக்கணும். முன்னாடி பக்கம் வரக்கூடாது. அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணது எப்போவுமே பேக் சைடு தான் வந்து வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து தச்சுக்கலாம். ஒரே ஈக்குவலாக வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து இந்த பைப்பிங்கில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். இப்போ அடுத்து ரெண்டாவது ஷோல்டர், இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழே இருக்கக்கூடிய ஷோல்டர் ஜாயின் பண்ண துணி இருக்கு இல்லையா, அதை அப்படியே பேக் சைடு போகிற மாதிரி வச்சுட்டு அப்படி தான் வந்து நம்ம தைச்சிட்டு வர போகிறோம். அதுதான் பேக் சைடு துணி. ஸோ இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணது வந்து அந்த பேக் சைடு பக்கம் போயிடணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து தைச்சிட்டு வாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த கைடை விட்டு துணி வெளியில் போகலை. அப்படி போகாமல் தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த பைப்பிங் ஒரே ஈக்குவலாக வந்து வரும். சப்போஸ் கொஞ்சம் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு என்ன ஆகும்னா பைப்பிங் வந்து பின்னாடி பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த சைடு வந்து நான் கொக்கி பட்டி தைக்கலை, அதனால் வந்து நான் இந்த இடத்துல வந்து மடிக்கிறதுக்கெலாம் துணி விட போகிறதில்ல, அப்படியே வந்து கட் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா இது வந்து மிஷின்லேயே கொக்கி கட்டுறோம் இல்லைங்களா, அதனால் நான் வந்து இந்த சைடு கொக்கி பட்டி வந்து தைக்காமல் வச்சுருக்கேன். அது வந்து கழுத்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தைச்சா மட்டும்தான் அது கரெக்டாக வரும். நான் ஆல்ரெடி அது ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்கள். இப்போது இதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மடித்து உருட்டி வந்து தைக்க போகிறோம். இதுதான் வந்து மெயினான விஷயம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம தையல் போட்டது இங்கே இருக்குது இல்லைங்களா. இப்போது இந்த துணியை வந்து அப்படியே இந்த பக்கம் வந்து மடித்து இந்த நம்ம அந்த பிசுறு துணி இருக்குது இல்லைங்களா, கழுத்தும் அந்த பாடியும் ஜாயின் பண்ண இடம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து கீழே வந்து மடியக்கூடாது. அதாவது இந்த துணியை வந்து இந்த மேலே இருக்க துணி போயிட்டு அப்படியே கவர் பண்ணி அப்படியே வந்து மடித்து அது உள்ளே வந்து கவர் பண்ணி வரணும். கீழே பாருங்கள் ஒரு விரல் வச்சுருக்கேன். இதை வந்து அந்த துணி அப்படியே மேல் பக்கமாக தள்ளி விடணும். சரிங்களா? இந்த மாதிரி மேல் பக்கமாக வரா மாதிரி வச்சுட்டு இந்த துணியை அது மேலே அப்படியே போத்தி மூடி வைக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்போ இதை அப்படியே வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அப்படியே வந்து தையல் போட்டு வர வேண்டியது தான். தையல் வந்து எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் ரஃப் அடித்து எடுத்துக்கலாம். ரஃப் அடிச்சுட்டு தையல் வந்து கரெக்டாக அந்த இங்கே பாருங்கள் இந்த லைன் தெரியுது இல்லைங்களா, கரெக்டாக அந்த லைன் மேலேயே வரணும். அந்த பைப்பிங் அடிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே போயிடக்கூடாது. அதே மாதிரி அந்த கீழே இருக்க துணி வந்து கீழே மடியக்கூடாது. இந்த மாதிரி வந்து தைக்கக்கூடாது. இந்த துணி மேலே வரணும். இந்த மேலே இருக்க அந்த கழுத்து பீஸ் வந்து அந்த துணியை வந்து மறைச்சி அப்படியே வந்து கையால் லைட்டாக உருட்டி உருட்டி தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். அதே மாதிரி தையலுமே அந்த ஃபஸ்ட்டு தையல் போட்டு திருப்பி இருக்கோம் பாருங்கள், அந்த தையலுக்கு உண்டான இடத்துல வரணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கீழே இருக்க துணியை வந்து இந்த மேலே இருக்க துணிக்குள்ளே வந்து மாட்டணும். அந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் பைப்பிங் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே வந்து உங்களுக்கு வந்துடும்.
இதே மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தைச்சிட்டு வாங்க. அப்படியே லைட்டாக அந்த துணியை பிடிச்சி உருட்டினீங்கனாலே அந்த துணி வந்து இந்த கழுத்து பீஸ்க்குள்ளே வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி அப்படியே வந்து தைச்சிட்டு வர வேண்டியது தான். இன்னும் நிறைய பேர் என்னோடய சேனல் இந்த டெய்லரிங் வீடியோவில் பார்த்துட்டு நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மெத்தடை அப்படியே சொல்லித்தரேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு அப்படியே லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொக்கி பட்டி வந்து வந்துட்டேன் நான் தைச்சிட்டு. இந்த இடத்துல அப்படியே வந்து தச்சு எடுத்துடலாம். இங்கே வந்து நான் மடிக்கலை, ஏன்னா நான் இன்னும் இங்கே கொக்கி பட்டி வந்து தைக்கலை. அதனால் நான் வந்து இங்கே மடிக்காமல் அப்படியே எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம பைப்பிங் வந்து தைக்கணும். பாருங்கள், தையல் வந்து அந்த பைப்பிங் மேலே வந்து ஏறி வரக்கூடாது. கரெக்டாக நான் ஒரு லைன் போட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இடத்துலையே தான் அப்படியே வந்து வரணும். இப்படி வந்தால் மட்டும்தான் அந்த பைப்பிங் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அந்த தையலுக்கு உண்டான இடத்துலையே வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க துணியுமே வந்து வெளியே வராமல் கரெக்டாக அந்த துணிக்குள்ளே போய் மாட்டுற மாதிரி கையால் கீழே வந்து வச்சு தள்ளி தள்ளி அப்படியே வந்து மறைச்சி இந்த மாதிரி தைச்சிட்டு வரணும். இது கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஏதாச்சும் புரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்து வர வீடியோவில் மீதி ரெண்டு கழுத்தையும் ஃபினிஷ் பண்ணுறது பார்க்கலாம். Bye friends.